நல்ல நண்பர்கள் கிடைக்கலாம், யோசனைகள் அருமையாக இருக்கும், நீங்கள் கோயிலுக்கு போகலான்னு தோணும், ஆன்மீகம் உங்களுக்கு புரியும், உழைச்சு வெற்றி அடைய முடியும், உங்களுக்கு விஷன் கரெக்டாக இருக்கும். ஒரு ராஜாவை நீங்கள் ரசிக்கிற பொழுது நீங்கள் ராஜா ஆகலாம்னு அதுக்கு அர்த்தம். உடம்பு பத்திரமா பார்த்துக்குங்க. வெற்றி நோக்கி இலக்கை உங்களுக்கு தெரியும். உங்கள் தலைவிதியை நம்ம மாற்றி எழுதலாம். நான் உங்களோட ட்ராவல் பண்ணுற பொழுது உங்களுக்கு அது எளிதாக இருக்கும். அப்போ நம்ம ஜாதகத்தை பார்த்துக்கிற விதம் இருக்கு பார்த்தீங்களா, அது நம்மளை காப்பாற்றிடும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது. 2025 மே 14ஆம் தேதி அன்னைக்கு குரு வந்து மிதுன ராசிக்கு வர்றார். 157 நாட்களுக்கு நேராக அதிசாரத்தில் மிதுன ராசியில் இருந்துட்டு அவர் வந்து கடக ராசிக்கு உங்கள் ராசிக்கு வர்றார். அதன் பிறகு ஒரு 48 நாள் கடக ராசியில் இருந்துட்டு திரும்ப வந்து மிதுன ராசியில் ஒரு 95 நாட்கள் இருக்கார். அதன் பிறகு மறுபடியும் வக்கரம் முடிந்து நேர்கதியில் மார்ச் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து நெக்ஸ்ட் இயர் 2026 ஜூன் 2 வரைக்கும் விரயத்திலே குரு இருந்துட்டு 12ஆம் வீட்டில் இருந்துட்டு உங்கள் ராசிக்கு வந்து சேரப்போறார். இந்த ஒரு வருடம் எப்படி இருக்குங்கிற வீடியோ தான் இது. இந்த ஒரு வருடத்துல 4 வகையை அதை நம்ம பிரிக்க போறோம். ஏன்னா அதிசாரத்தில் நேராக வர்றது ஒன்று, உங்க கடகராசிக்கு வந்துடுறது ஒன்று, பின்னால் உங்களுடைய விரயஸ்தானத்தை திரும்ப போய் அங்கே வக்கரமா இருக்கிறது ஒன்று, திரும்ப உங்ககிட்ட வர்றது. இப்போ 4 பாட்டை பிரிக்கிறேன்.
Fine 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 fine. Priya, நீங்க லைன்ல இருக்கீங்களா?
இருக்கேன் சார், இருக்கேன் சார்.
நீங்க ஜெயிக்கிறதுங்கிறது 5001% உறுதி. நம்ம உடம்பை தயார்படுத்திட்டு இப்ப ஸ்ரீம்னு சொல்லி கடவுள் வழி வரும். உடல் தைரியம், மன தைரியம் அப்படித்தான் போகும். சிரமத்தை சந்திக்கிறது எப்படி? சொல்யூஷன்ஸ்ங்கிறது மகாவிஷ்ணுங்க. பணம், நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாமே மகாலட்சுமி. வாழ்க்கையில வேகமா ஜெயிக்கிறோம். ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு பென்சில் சீவுற மாதிரி நம்ம வாழ்க்கையில சீவிடலாம். ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ளார நம்ம ஜெயிச்சிருவோம். யானை நடந்து போற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணலாம். நம்ம லைஃபை ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம செதுக்கிடலாம். நீங்க எந்த கவலையும் படாதீங்க.
ஃபர்ஸ்ட் பார்ட்டில் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரிஷபத்தில் இருக்கிற கடகம் மே 14ஆம் தேதியிலிருந்து 18 அக்டோபர் வரைக்கும் 157 நாட்கள் மிதுன ராசியில் நேராக கடந்து வர்றார். இந்த 157 நாட்கள் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 157 நாட்களில் நான் வந்து க்ளீனாக எடுத்து வச்சிருக்கேன், இதை எப்படி நம்ம கோத்ரூ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த 157 நாட்கள் எப்படி இருக்கும்னா, முதல்ல ஒரு 30 நாட்கள் 14 மே டு 13 ஜூன் வந்து செவ்வாய் சாரத்தில் விரயத்தில் குரு. அதன் பிறகு ராகு சாரத்தில் 13 ஜூன் 2025 14 ஆகஸ்ட் 2025 வரைக்கும் ஒரு 61 நாட்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் ராகு சாரத்தில் குரு. அதே நேரத்தில் உங்களுடைய 8ஆம் வீட்டில் ராகு வந்து குரு சாரத்தில் இருக்கிறார். அதாவது குருவும் ராகும் 8ஆம் வீட்லையும் 12ஆம் வீட்லையும் இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறாங்க. ஆக்சுவலி இது ஓரளவுக்கு நல்லது தான். செவ்வாய் சாரத்தில் இதுக்கு முன்னால் 30 நாள் சொன்னபோது குரு இருந்தபோது கூட it's okay தான். அதன் பிறகு ராகுவோட வந்து 2 பேருமே கெட்டு போயிருக்காங்க 12ஆம் வீட்டில். இதில் 12ஆம் வீட்டில் மறைந்து அவன் ராகு வேற பார்க்கிறான். It's okay தான். அதன் பிறகு குரு சாரத்தில் இருக்காரு 14 ஆகஸ்ட் வந்து 18 அக்டோபர் 2025 வரைக்கும். அப்போ இந்த 157 நாட்கள் எப்படி இருக்க போது இந்த விரைய குருவில் நண்பர்களே, இந்த விரைய குரு வந்து விரைய குரு தான், உங்களுக்கு தொந்தரவு தான் தரப்போறார். அதே டைம்ல பாதசாரங்கள், அதாவது செவ்வாய் சாரம் ஓகே தான், ராகு சாரத்தில் பரிவர்த்தனை யோகம் ஓகே தான், குரு வந்து தன் சுயசாரத்திலையும் it's comfortable தான். அப்போ இந்த விரைய குரு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாங்க, இதே காலகட்டத்தில் சனி வந்து உங்களுக்கு உத்திரடா நட்சத்திரம், சனி தன் சொந்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருப்பார். ராகு வந்து 8ஆம் வீட்டில் குரு சாரத்தில் இருக்கார், கேது 2ஆம் வீட்டில் இருக்கார். இந்த 4 கிரகங்களுமே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை. அப்போ எந்த மாதிரி இந்த குரு உங்களுக்கு பலனை தருவான்னு கேட்டீங்கன்னாங்க, அதிக நேரத்தை எடுத்துக்குவார். இப்போ உதாரணத்துக்கு உங்களால் ஒரு வாரத்தில் ஒரு வேலை செய்ய முடியும்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வாரம் ஆகலாம், இல்லை 2 வாரம் ஆகலாம். அப்போ ஒரு மாதத்தில் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் 2 மாதத்தில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு வருமானம் குறைஞ்சிருவல. இப்போ ஒரு மாதத்தில் நீங்கள் என்ன வேலை செய்ய முடியுமோ அதற்கேற்ற வருமானத்தை நீங்கள் அடையிறீங்க. அதே வருமானத்தை நீங்கள் 2-3 மாதம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதே வேலையை, அப்போ உங்களுடைய அந்த இன்கம் குறைஞ்சிருதுல்ல. அப்போ செலவு அதிகமாகுது, நேரம் அதிகமாகுது, வருமானம் குறைஞ்சிருது இந்த 157 நாட்களில். அது மட்டும் இல்லாமல் தூக்கம் கெடும் ராத்திரியில். உங்களுக்கு யாராச்சும் உங்களை விட்டு பிரிஞ்சு போகலாம். அது உறவுகளில், நண்பர்களுக்குள்ளார, கூட்டாளிகளுக்குள்ளார நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிந்து போகலாம். இப்போ எனக்கு கூட விரயசனி இருந்தபோது நிறைய நண்பர்கள் என்னை விட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து 10 பேர் என்னோட ஃப்ரெண்ட் இருந்தாங்க அப்படின்னா, நான் மீனராசி உத்தட்டா நட்சத்திரம், போன 2.25 வருஷத்தில் 10 பேர் என் கூட இருந்தாங்கன்னா அதில் 8 பேர் இப்போ என் கூட இல்லை, 2 பேர் அல்லது ஒருத்தர் தான் என் கூட இருக்காங்க. ஆனால் புது 8 பேர் வந்துட்டாங்க, அவங்க கிரேட்டாக என் கூட இருக்காங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு சேஞ்ச் உங்களை சுற்றி நடக்க போகுது. நிறைய பேர் உங்களை விட்டு விலகி போகலாம். உங்களுடைய பணமும் டைமும் வேஸ்ட் ஆகலாம். பேச்சு நீங்கள் பேசுகிற பொழுது உங்களால் வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது, நீங்கள் திணறலாம். அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. தைரியமெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் தைரியமாகவே இருக்காதீங்க, பொறுமையாக இருங்க, முடிவுகளை கரெக்டாக எடுங்க. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனத்தில் ஒரு நிம்மதி இன்பம் வராது. நீங்கள் கடன் வந்து வாங்குற கூட பார்த்து வாங்குங்க. குடுக்கல் வாங்கல கரெக்டாக இருந்துக்குங்க. குழந்தையில தொட்டு பெருசாக சீரியஸாக இதை அழட்டிக்காதீங்க. ஆனால் உறுதியாக என்னால் ஒன்று சொல்ல முடியும், எதிரியவோ போட்டியவோ கடனைவோ உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். காரணம் என்னென்னா, ஆறுக்குரிய குரு ஆறாம் வீட்டே பார்க்கலாம். அதாவது உங்களுடைய எதிரி, கடன், கவலை, நோய் இதெல்லாம் யார்? ஆறாம் வீடு. அந்த ஆறாம் வீட்டுக்கு அதிபதி குரு வந்து தன் சொந்த வீட்டை பார்க்கறனால உங்களுடைய எதிரி, கடன், கவலை, நோயை உங்கள் கட்டுக்குள்ளார வைத்துக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த partner, life partner, business partners, friends இதெல்லாம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இப்போ அதில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். இப்போ சொத்து சிக்கல் வரலாம், உறவு சிக்கல்கள் ஏற்படலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அந்த 9ஆம் வீட்டில் இருக்கிற சனி வந்து மூன்றாம் பார்வையாக உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறது பொருளாதார விருத்தி ஓரளவுக்கு உங்களுக்கு தருவார். அப்போ அதனால் it is manageable. இப்போ நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். பெண்களும் அப்படி தான், நீங்கள் எல்லாம் பொறுமையாக இருக்கணும். கணவனோடையெல்லாம் வந்து அல்லது ஃப்ரெண்ட்ஸோடையெல்லாம் நீங்கள் கவனமாக இருங்க. நீங்கள் ஏமாற்றப்படலாம், உங்களை வந்து பொய்யை சொல்லி நம்ப வைக்க முடியும். உதாரணத்துக்கு நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். ஆக கெட்ட விஷயங்கள் நீங்கள் நம்பிடுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது ஒரு கேஷுவலாக பொறுமையாக எடுத்துகிட்டு போகணும். ஜாபில் இருக்கிறவங்க அந்த ஜாப்லேயே தொடர்ந்து எடுத்துகிட்டு போய்க்குங்க. அது இதையும் ட்ரை பண்ணாதீங்க பெருசாக. உங்கள் ஜாதகத்தில் வேணால் ஒரு வேலை கிரேட் லைஃப் இருக்குன்னா you can carry on. எனக்கு தெரியும் நிறைய கடகராசிக்கார நண்பர்கள் எனக்கு இருக்காங்க, மந்திரியாக இருக்கவங்களா இருக்காங்க, பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கவங்களா இருக்காங்க. த்ரூ the வேர்ல்டில் எனக்கு ஒரு கடகராசியில் மட்டுமே ஒரு 500 எக்ஸலண்ட், அதாவது பெட்டர் கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அப்போ இந்த 500-600 கிளைண்ட்டுமே வந்து அதில் நல்ல நேரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓகே தான், நல்ல நேரத்தில் இல்லாதவங்களுக்கு நான் தேவைப்படுவேன். அந்த மாதிரி இது ஒரு டஃப் ஃபைட்டுக்கான ஒரு காலம்தான் இது. ஜாப்புக்கெல்லாம் கண்ணம் பண்ணாலும் வந்து ட்ரை பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் ரொம்ப இடத்த மாற்றக்கூடாது. ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோனாக இருக்குதுன்னா மட்டும் இடத்த மாற்றுங்க.
எல்லாம் பொறுமையாக இருங்க. தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருங்க. யாரையும் பெருசாக நம்பாதீங்க. யாராச்சும் நம்பி பணத்தை கொடுத்துடாதீங்க. அது அப்படியே போயிட போகுது. நீங்கள் கவனமாக இருக்கணும். அத்தனை இந்த 157 நாட்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அதிக டைமும் பணமும் வேஸ்ட் ஆகி உறவுகள் கெட்டதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். அப்போது எனக்கு என்ன மைண்டில் தோணுதுன்னா, நீங்கள் அவசியம் உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நல்ல நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் பாருங்கள். பார்த்துட்டு ஒரு பிளான் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்னென்னு தெரியணும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒருவேளை சுக்கிரதசையில் புதன் புத்தி நடந்துட்டு இருந்துச்சுன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஈவன் சுக்கிரதசை சனி புத்தி கூட நல்லாயிருக்கும். அப்போது ஆனால் அங்கே ஜாதகத்தில் அது யோகமாக இருக்கணும். அப்போ ஜாதகத்தில் யோகமாக இருந்துச்சுன்னா இது வெறும் உங்களுக்கு ஒரு பொது பலன் தான். இப்போ நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் போடுறீங்க, எனக்கு நீங்கள் சொன்னது பழிக்கலை, எனக்கு வேலை போயிடுச்சு இப்படிலாம் சொன்னால் அதுக்கு நாம் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நான் உத்தட்ட நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சுன்னா நான் உத்தட்ட நட்சத்திரம் நான் நல்லா தான் இருக்கேன், எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? இது ஒரு கோச்சார பலன். உங்களுக்கு ஒரு ஐடியா. உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகிற பொழுது நீங்கள் ஜமாளிச்சுக்கலாம். ஜாதகம் நல்லா இல்லை அப்படின்னா இந்த டைமில் வானத்தில் கிரகங்கள் நல்லா இல்லை பொழுது நீங்கள் ட்ராப் ஆயிடுவீங்க. அதனால் எல்லாம் வித் ஹோரோஸ்கோப் தான் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகிறது தான் உங்களுக்கு நல்லது. அப்போது உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து ஒரு மென்டர் மாதிரி உங்கள்கிட்ட பிஹேவ் பண்ணுறாருன்னு பாருங்கள். ஒருவேளை உங்களை அவர் உங்கள் அஸ்ட்ராலஜி சரியாக கைடு பண்ணல, எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் கைடு பண்ணுறேன். ஏன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் ஏமாந்தான் இறுக்கத்தில் சிக்கிடுவீங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு இந்த முதல் 5 மாதத்தில் நீங்கள் ட்ராப் ஆகிட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு 1.5 வருஷத்துக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். காரணம், இப்போ வெறிய குருனா அடுத்து வந்து ஜென்ம குரு, ரெண்டுமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் 9ஆம் வீட்டில் சனி, 2ல் கேது, 8ல் ராகு. இந்த நிலை வந்து ஒரு ஆரோக்கியமான நிலையில் அடுத்த 2 வருஷத்துக்கு. ஏன்னா 2 வருஷம் கழிச்சு கூட ராகு கேது பேச்சாருள்ள என்ன 1.5 வருஷம் கழிச்சு உங்கள் ஜென்மத்துக்கு கேது வருவார், உங்களுக்கு 7ஆம் வீட்டில் ராகு வருவார். ஸோ இது வந்து அடுத்த 2 வருடங்களுக்கு கோச்சாரம் வந்து கடகராசிக்கு நல்லா இல்லை. அப்போ அடுத்த 2 வருஷத்துக்கு நீங்கள் நல்லா பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணி நீங்கள் லைஃப் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் பிளான் பண்ணாமல் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் லாஸ் ஆகலாம். அதனால் ஒரு வேளை நல்ல அஸ்ட்ராலஜி கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களை கைடு பண்ணுறேன். நம்ம பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கலாம். ஒரே வாரத்தில் பேசிடலாம். ஒரே வாரத்தில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு நல்ல உங்களுக்கு கைடன்ஸோடு நம்ம ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு வர நண்பர்களே, குரு வந்து அதிசாரத்தில் கடகராசிக்கு போயிடறார். அதிசாரத்தில் கடகராசிக்கு போகிற பொழுது ஒரு 48 நாட்கள் அவர் எப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னாங்க, 18 அக்டோபரில் அங்கே போயிட்டு 5 டிசம்பர் வரைக்கும் 48 நாள் உங்கள் கடகராசியில் இருக்கார். உங்கள் கடகராசியில் வந்து அவர் 48 நாள் இருக்காருன்னா 11 நவம்பரில் வந்து அவர் வக்கரமாகறார். 24 நாள் நேர்கதி, 24 நாள் வக்கரகதி. அப்போ இந்த 48 நாள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜென்மகுரு, ஜென்மகுருவில் குரு தன் சொந்த நட்சத்திரத்தில். அப்போ குரு தன் சொந்த நட்சத்திரத்தில் ஜென்மகுருவில் இருக்கிறது பெஸ்ட்டான்னு கேட்டால் அவன் வந்து 7க்கு 8க்கு அதிபதி. ஹார்ட் ஒர்க்கிங் லைஃப்பை தரலாம், டயர்டை கொடுக்கலாம், மன உளைச்சலை தரலாம், வருத்தத்தை தரலாம், ரொம்ப யோசிக்கலாம், மேதை மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணலாம், நல்ல புத்தி வரலாம், நல்ல நண்பர்கள் கிடைக்கலாம், யோசனைகள் அருமையாக இருக்கும், நீங்கள் கோயிலுக்கு போகலான்னு தோணும், ஆன்மீகம் உங்களுக்கு புரியும், தெய்வீகம் உங்களுக்கு புரியும். இப்போ குரு வந்து நேர் கதியில் மிதுன ராசி தாண்டி கடகராசிக்குள்ள வந்துடுறாரு உங்கள் ராசிக்குள்ளார். இந்த 48 நாட்கள் 18 அக்டோபரில் உங்கள் ராசிக்கு வந்துட்டு 5 டிசம்பரில் உங்கள் ராசிலேருந்து திரும்பி மிதுன ராசிக்கு திரும்பி போயிடுறாரு. 24 நாள் நேர்கதியில் 11 நவம்பரில் வக்கரமாகி 24 நாள் வக்கர கதியில் போகிற பொழுது 48 டேஸ் இன்னொரு ராசி புனர்பூசம் 4வது பாசாரத்தில் குரு தன் சொந்த சாரத்தில் இருக்கார். அப்போ இது எப்படின்னு கேட்டாங்க, மேதாவித்தனம் வரும், பல விஷயங்கள் புரியும், பெரியவங்க தொடர்பு கிடைக்கும், கோயிலுக்கு போகலாமான்னு தோணும், யாராச்சும் மென்டர் வேணும்னு தோணும், ஆசீர்வாதம் தேவைப்படும், பெரியவங்களோட வந்து பழகலான்னு உங்களுக்கு தோணும், வயது முதிர்ச்சி ஏற்படும், ஓரளவுக்கு குழந்தைகளை, மனைவியை, வாழ்க்கை துணையை உங்களால் கட்டுப்படுத்த முடியும், உங்களால் டீசெண்டாக உங்கள் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போக முடியும். அண்டர் கண்ட்ரோல் பர்சனல் லைஃப்னு சொல்லலாம். ஆனால் அதே டைமில் மனசு பாரமாக இருக்கும், மனசு கவலைப்படும். ஆனால் மனைவி வந்து நீங்கள் சொன்ன வச்சு கேட்டுருவாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. காரணம், குரு வந்து 7ஆம் வீட்டை பார்க்குறான் அப்படிங்கிறனால மட்டுமே மனைவி பார்ட்னரும் கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. என்ன காரணம், 8ஆம் வீட்டில் இருக்கிற ராகு தேவையில்லாத வாக்குவாதத்தை நண்பர்களோடையும் பார்ட்னர்ஸோடையும் லைஃப் பார்ட்னரோடையும் தருவான். ஆஸ் it is வந்து லைஃப் பார்ட்னரோட நீங்கள் பர்ஃபெக்டாக போய்க்கணும், நண்பரோட பர்ஃபெக்டாக போய்க்கணும், இல்லற துணையோடையும் நீங்கள் ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு போயிடணும். பெயர் புகழ் மரியாதை, அரசாங்கம் இதெல்லாம் உங்களால் கட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். தொழில் லாபத்தை நீங்கள் நல்லா செய்ய முடியும், உழைச்சு வெற்றி அடைய முடியும், உங்களால் ட்ராவல் பண்ண முடியும், இடத்தை மாற்றலாம், பழக்க வழக்கத்தை மாற்றலாம், புது வேலைக்கு முயற்சி பண்ணலாம். உங்களை மாற்றிக்கொள்வதற்கு இந்த 48 நாட்கள் நல்ல நாட்கள். உதாரணத்துக்கு முதல் 157 நாட்களில் சம்டைம்ஸ் வந்து நல்லது கெட்டதாக தெரிஞ்சு, கெட்டது நல்லதாக தெரிஞ்சு நீங்கள் ட்ராப் ஆயிருவீங்க. ஆனால் இப்போ இந்த 48 நாட்களில் உங்களுக்கு விஷன் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு தோன்றது கரெக்டு தான். அப்போ நீங்கள் இடத்த மாற்றலாம் மாற்றிக்கலாம், ஜாப் மாற்றலாம் மாற்றிக்கலாம், பையர் மாற்றலாம் மாற்றலாம், செல்லர் மாற்றலாம் மாற்றலாம், ஏதாச்சும் ஸ்கூல் அட்மிஷன், காலேஜ் அட்மிஷன் ஏதாச்சும் அப்ளை பண்ணுறீங்க பண்ணலாம். ஆனால் அதே டைமில் உடம்பு வலிக்கும், மனசு வலிக்கும், கவலைப்படும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை வந்து மனக்கவலை, உடல் கவலை, என்ன கவலை அதுக்கு சாத்தியம் இருக்குது. சாப்பாடு, தூக்கம், திருமணி, வண்டி வாகனத்தில் நிம்மதி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். திறமையில கவலை இல்லை, அறிவில் கவலை இல்லை, அரசாங்கத்தோட டிராவல் பண்ணுறதுல கவலை இல்லை, முக்கியமான விஷயங்களை கவலை இல்லை. நீங்கள் அழகாக வாழ்க்கையை எடுத்துகிட்டு போக முடியும். இன் your control. வீட்டுக்கு வெளியில் உங்களால் ஜமாளிச்சுக்க முடியும், வீட்டுக்குள்ளார ஜமாளிக்க முடியாமல் போகலாம். அப்பாவளியாதியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர்ஸ் இவங்களோட ஆர்குமெண்ட்ஸ் வேண்டாம். இது இந்த 48 நாட்கள். அப்போ இந்த 48 நாட்களில் நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்கள் தொழிலையும் உங்கள் வாழ்க்கையுமே ஓரளவுக்கு நீங்கள் ரீஸ்ட்ரக்சர் பண்ணிக்கலாம். நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் ஜாதகத்தோடு சேர்ந்து செய்யுங்க. இது ஒரு idea for a great life, அவ்வளோதான். இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். இப்போ சனி வந்து வக்கரத்தில் மிதுன் ராசிக்குள்ளார உங்களுடைய 12ஆம் வீட்டுக்கு போகிறார். நண்பர்களே, இந்த மூணாவது பாட்டு உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னால் என்னோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரட்டும். ஏன்னா நம்ம ஜோதிடம்னா தெளிவாக சொல்லிடுறோம், அதே மாதிரி தெய்வீகம்னா அற்புதமான பலனாக நம்ம கொடுத்துட்றோம். இப்போ கடவுளை வழிபடுறது, கடவுளை ரசிக்கிறது, இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ மேட்டுப்பாளையம் பத்திரங்களுக்கு நீங்கள் போகிறீங்கன்னாங்க, அந்த தாயை, அந்த அம்மாவை நீங்கள் ரசிக்கலாம். அழகாக இருப்பாங்க, சம்டைம்ஸ் நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த மஞ்சள் காப்பு போட்டிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் நீங்கள் ரசிச்சிங்கன்னா என்ன ஆகுன்னா, நீங்கள் கடவுளை ரசிக்கிற பொழுது கடவுள் உங்களை ரசிக்கிறான்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இப்போ நீங்கள் பழனி முருகனை போய் பார்க்குறீங்க, ராஜாங்கிற முருகன் சாயங்கால நேரத்தில் போய் பார்க்குறீங்கன்னா அவர் நல்லா ஒரு ராஜாவை அலங்காரம் பண்ணி இருக்கார். ஒரு ராஜாவை நீங்கள் ரசிக்கிற பொழுது நீங்கள் ராஜா ஆகலான்னு அதுக்கு அர்த்தம். இப்போ திருப்பதி பாலாஜி குளத்துலையோ கடவுள் கழுத்தில் இருக்கிற நகையை நீங்களாம் பார்த்துட்டு பெருமையாக பார்ப்பீங்க, அழகாக ரசிப்பீங்க. அழகாக ரசிக்கிறது என்ன ஆயிருன்னா, அதே மாதிரி ஆபரணங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆழ் மனது அதை உள்வாங்கும், அந்த கடவுளை உள்வாங்கும், அந்த சிலையை உள்வாங்கும், அந்த நகையை உள்வாங்கும், அந்த அழகை உள்வாங்கும். அப்போ நீங்கள் அழகாகலாம். பாரு, நான் ஆன்மீகத்தை எப்படி எடுத்துகிட்டு போகிறேன்னு பாரு. நாம் உள்ள முருகுதையானெல்லாம் உருகி உருகி பாடுறது ஒரு செயலை, ஆனால் அதை விட முக்கியம் கடவுளை ரசிப்பது, கடவுளுடைய ஒரு நட்பாக பழகிறது மாதிரி நம்ம நடந்துக்கிறது. ஸோ கடவுளை நீங்கள் ரசித்து கடவுள் செய்வார் நம்பினீங்கன்னா பழிக்குது. இதுதான் என்னுடைய ஆன்மீக வழிகாட்டுதல். அதை தவிர தியானம் மட்டும் தான் நம்ம வேற லெவல். ஃபைன் நம்பர்ல இப்போ மூணாவது பாட்டுக்கு போகிறேன். இந்த மூணாவது பாட்டு என்னன்னு கேட்டாங்க, நம்மளுக்கு வந்து 5 டிசம்பரில் வக்கர குரு வந்து மிதுன ராசிக்குள்ள வந்து 95 நாட்கள் 11 மார்ச் 2026 வரைக்கும் அங்கே இருக்கிறார். அந்த அந்த 95 நாட்களும் குரு வக்கரத்தில் ரிவர்ஸில் போறார். புனர்பூசம் 3 2 1 போய் சேருவார். இந்த 95 நாட்களில் இப்போ சனி எப்படி இருக்கான்னு கேட்டாங்க, அவர் 9ஆம் வீட்டில் உத்திரட்டா நட்சத்திரத்தில் தன் சுயசாரத்தில் இருக்கார். ராகு எங்க இருக்கான்னு கேட்டாங்க, அவரும் 8ஆம் வீட்டில் திருவாதிரை நட்சத்திரத்தில் தன் சுயசாரத்தில் இருக்கார். கேது வந்து உங்களுக்கு இதே காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சுக்கிரன் சாரத்தில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, சுக்கிரன் அடிக்கடி மாறாரு. 2ஆம் வீட்டு கேது விடக்கூட 8ஆம் வீட்டு ராகு 9ஆம் வீட்டு சனியும் நன்றாக இல்லை. விரய குரு வந்து உங்களை வந்து டிஃபென்சிவாக உங்களால் வந்து ஜமாளிக்க முடியும், செலவை ஜமாளிக்க முடியும், நேரத்தை ஜமாளிக்க முடியும். நீங்கள் தொடர்ந்து காரியங்களை எடுத்துகிட்டு போகலாம், ஓரளவுக்கு தூங்கலாம், எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆர்கனைஸ் பண்ணலாம். இதுதான் விரய குரு ஆக்சுவலி. ஆனால் அதே டைமில் அந்த ராகுவும் சனியும் வந்து ஃபுல்லாக ஒரு ஃப்ரீயாக இயங்குவாங்க. அப்போ இயங்குற பொழுது என்ன ஆகுதுன்னா, பேச்சுவார்த்தையில் தடை ஏற்படலாம், பணத்தில் தடை ஏற்படலாம், கொடுக்கல் வாங்கல தடை ஏற்படலாம். நீங்கள் தைரியமாக முடிவுகளை எடுக்கக்கூடாது. நீங்கள் அறிவுபூர்வமாக மட்டுமே நீங்கள் உங்களுடைய முடிவுகளை எடுக்க வேண்டும். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனத்தில் உங்களுக்கு இன்பமோ நிம்மதியாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதே டைமில் கடனில் நீங்கள் பயப்படாதீங்க, போட்டிக்கு பயப்படாதீங்க, எதிரியை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை, நோய் நொடி கூட கவலைப்பட வேண்டியதில்லை. அப்போ என்னதான் ஏன் கவலைன்னா, அதிகமாக பணம் வேஸ்ட் ஆகுது, அதிகமாக நேரம் வேஸ்ட் ஆகுது, தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் குடும்பத்துக்குள்ள வருது, பார்ட்னர்ஸ்குள்ள சிக்கல்கள் ஏற்படலாம். இந்த 95 நாட்கள் நீங்கள் வந்து கடனில் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன், நோயை கண்ட்ரோல் பண்ணலாம் சொல்கிறேன், போட்டியில் ஜெயிக்கலாம்னு சொல்கிறேன். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் தொழிலை மட்டுமே கவனிச்சிங்கன்னா, நீங்கள் வியாபாரம் பண்ணுறதை பற்றி கவனிங்க, அதில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. நீங்கள் அதில் வந்து ட்ராவல் பண்ணலாம், அதில் நீங்கள் மீட் பண்ணலாம், புது ஜனங்களை பார்க்கலாம், வயசில் மூத்தவங்க உங்களுக்கு கிடைப்பாங்க, பையர்ஸ் கிடைக்கலாம், செல்லர்ஸ் கிடைக்கலாம், நல்ல கைடு கிடைப்பாங்க. இது பிஸ்னஸே இல்லை. ஜாப்பில் நீங்கள் ஜாப் ட்ரை பண்ணால் ஜாப் கிடைக்கும். இப்போ புதுசாக உள்ள என்ட்ராருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஆல்ரெடி ஜாப் இருக்கீங்க, நான் ப்ரொமோஷனில் ட்ரை பண்ணலாம்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கம்பெனி மாற்றினாலும் கம்பெனி மாற்றினா இன்னும் கொஞ்சம் சேலரி ரைஸாக கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வீட்டுக்கு வெளியில் போய் தொழில் யோகத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற போது அது வந்து உங்களுக்கு நன்றாக வந்து சேருது. அது வீட்டுக்குள்ளார வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப் நீங்கள் பார்க்குற பொழுது அது சரியாக வரமாட்டேங்குது. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியதில் என்னென்னா, நீங்கள் வந்து வீட்டுக்கு வெளியில் பிஸ்னஸ் செய்கிற இடத்துல, ஜாப்பில் இருக்கிற இடத்துல நீங்கள் நல்லா ட்ராவல் ஆகிக்குங்க, உடம்பு பத்திரமா பார்த்துக்குங்க. அதாவது கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்கிறது காரணம், ஆறுக்குரிய குரு வக்கரமடைனால நோயினுடைய எதிரியோ கண்ட்ரோல் இருப்பான். ஆனால் சனி வந்து உங்களை வந்து 10ஆம் பாரியாக 6ஆம் வீட்டை பார்க்கறது, சனி சனிசாரத்திலே இருந்து பார்க்கறது, இதெல்லாம் நோயை கொடுத்து நோயை குணப்படுத்துவான். அப்போ உடம்பு மனசு வலிச்சுட்டு அப்புறம் சரியாக போயிடும். அப்போ என்ன அர்த்தம்? ஒரு வழி வந்து போகுங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தமாகுது. அடுத்தது இன்னொன்று கேட்டீங்கன்னாங்க, தெய்வீகம் மிக அருமையாக இருக்கும். வாழ்க்கை கலை உங்களுக்கு புரியும். வாழ்க்கை நீங்கள் நன்றாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு யோசனைகள் கரெக்டாக வரும். இப்போ நீங்கள் 40 வயசுனா 45 வயதுக்கான அறிவு மெச்சூரிட்டி உங்களுக்கு கிடைக்கலாம், அல்லது 50 வயதுக்கான அறிவு மெச்சூரிட்டி கிடைக்கலாம். ஜிக்ஜாக்காக இருக்கும், but don't worry, you can be stopped. இதான் இந்த 95 நாட்கள். இப்போ நான் லாஸ்ட் பார்ட்டுக்குள்ள போக போகிறேன். இந்த லாஸ்ட் பார்ட்டுக்குள்ள போகிற ஒருத்த நண்பர்களே, அடுத்த 2 வருடங்களுக்கு நம்ம டைட்டில் பேசிட்டு இருந்தோம். இந்த லாஸ்ட் பார்ட்டில் என்ன உங்களுக்கு 11 மார்ச் 2026 2 ஜூன் 2026 வரைக்குமான இது காலம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த 83 நாட்கள் நேர்கதியில் ப்ரொமோஷன் 1 2 3 பாசாரத்தில் குரு வந்து தன் சொந்த நட்சத்திரத்தை நேராக டிராவலர். இதே காலகட்டத்தில் சனி வந்து இதே 83 நாட்களில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் தான் மீனராசியில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ராகும் திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் ஸ்டில் வந்து நமக்கு கும்பராசியில் இருக்கார். அப்போ இந்த 83 நாட்கள் எப்படி இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சுப செலவுகள், சுப விருத்திகள், அலைச்சல், வாக்குவாதத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், பணத்தை உருவாக்கலாம், கடனை அழிக்கலாம், கடன் வாங்கலாம், பெரிய கடன் வாங்கலாம், சின்ன கடன்களை க்ளோஸ் பண்ணிக்கலாம், போட்டியில் பங்கெடுத்துக்கலாம். ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான காலமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இந்த 83 நாட்கள் என்ன காரணம்னா, குரு குரு சாரத்திலே இருந்து ராகு சாரத்தில் இருக்கிற ராகுவை பார்க்கிறதும், சனி தன் சுயசாரத்திலிருந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டை பார்க்கிறதும், குரு வந்து தன் சுயசாரத்திலிருந்து ஆறாம் வீட்டையும் பார்க்கிற பொழுது கடனையும் நோயையும் எதிரியும் பிரச்சனைகளையும் நம்ம கட்டுக்குள்ளார நம்மளால் வைத்துக்கொள்ள முடியும். அது ஒரு நல்ல காலம். இன்னும் அடுத்து ஜென்மச்சனி வரப்போகுது. இப்போ என்னுடைய ஐடியா, நடைமுறை சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்மச்சனி வந்துருச்சுன்னா 2 ஜூனில் அடுத்த 1 இயர் வந்து டஃப்பான ஒரு ஜென்மச்சனி. அப்போ எனக்கு என்ன மனசுக்குள்ள ஜென்ம குரு, சாரி, இந்த ஜென்ம குரு நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தியானம் அல்லது ஜாதகத்தை பார்த்துட்டு கைடு எடுத்துக்கிறது. உங்களுக்கு நல்ல அஸ்ட்ராலஜர் இருக்காங்கன்னா இப்போவே பிளான் பண்ணிக்கோங்க, அடுத்த 2 வருஷத்தை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம்னு. இல்லை நீங்கள் எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களை கைடு பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம 3 வகையான ஜோதிடத்தை தியானத்தை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு தியானம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் மெடிடேஷன் சொல்லிட்டு பாலாஜி பிளான் ஒரு 10 நாள் உங்களுக்கு ஒரு வாரம் 10 நாள் சொல்லி கொடுத்துருவேன். ஒரே மாசத்துல நீங்கள் 100 மடங்கு மன தெளிவும் மன உறுதியும் அடையலாம்.
நீங்க எதை டிக்ளேர் பண்ணாலும் தியானத்துல அது நடக்கும். வாழ்ந்தே ஆகணுங்க, எதுலயும் எது முடியாது, திரும்ப ஜெயிச்சே ஆகணுமா. மொத்த வேர்ல்டு நம்ம கையில் இருக்கும். இப்ப மூலாதார சக்கரம் இயங்க ஆரம்பிச்சிச்சுன்னா முத்திரை இருந்தாலும் இல்லைனாலும் நீங்க கனெக்டட் தான். 2500% வேல்யூ உள்ள விஷயமாக நான் கெஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வழங்கிய அன்பு அலை, இன்பலை, சந்தோஷலை, அறிவலை, நிம்மதியலை, நம்பிக்கலை, செல்வலை, ஆனந்தலை, வெற்றி அலை. சோ ஆள் மனது வேற, வெளி மனது வேற. அப்ப ஆள் மனது தியானம் பண்ணிட்டோம். இப்ப அதுல இருந்து வெளியில வர்றதுதான் தியானத்துல இருந்து வெளியே வர்றது. ஒரு நெகட்டிவிட்டியான ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது?
அதே மாதிரி ஒரு வருடத்தில் 5 to 10 மடங்கு கூட நம்ம ஜெயிக்கலாம். Minimum 5 times you can be successful. அது அல்லது 5 வருட இலக்கை ஒரே வருஷத்தில் அடைஞ்சிடலாம். இது வந்து ஸ்மார்ட் மெடிடேஷன். இன்னொரு மெடிடேஷன் இருக்குது, அது அல்டிமேட் மெடிடேஷன். அது வந்து லக்ஷ்மி பிளான் சொல்கிறோம். அது எப்படின்னா உலகத்தையே புரிஞ்சுக்கலாம், பெரிய லெவலில் வந்துடலாம். ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் ஒரு பெஸ்ட்டு ஒரு 1000 பேர்த்தில் ஒருத்தரா 10,000 பேர்த்தில் ஒருத்தர் அந்த உலக லெவல் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்ட்ரீம் கிரேட் சக்ஸஸ்ஃபுல் லைஃப், உங்களை நீங்களே புரிந்து கொள்ளுதல், கடவுளை புரிந்து கொள்ளுதல், இயற்கையை புரிந்து கொள்ளுதல், வாழ்க்கையை புரிந்து கொள்ளுதல், கிரேட்டாக ஈஸியாக பீஸ்ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் கரியர் ஆகிறதுக்கு பயன்படும். எல்லாமே வந்து ஒரு மினிமம் சார்ஜ் எல்லாம் பண்ணுறோம். அடுத்த பாயிண்ட் என்ன, இல்லை உங்களோட பணம் இல்லை, நீங்கள் சிரமத்தில் இருக்கிறீங்க, உங்களால் பே பண்ண முடியாது அப்படின்னா என்னுடைய ஐடியா வெற்றி பிளான் என் பேரில் தான்.
நம்ம ஒரு பிளான் பண்ணுறோம். அதில் என்ன பண்ணுறோம்னா ஒரு 3 நாளோ 4 நாளோ 5 நாளோ டெய்லி 1 ஹவர் ஜூம் காலை பேசுகிறோம். ஒரு 20 பேர் 50 பேர் 100 பேர் சேர்ந்து பேசலாம். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அந்த 100 பேர்த்துக்கும் டெய்லி 1 ஹவரில் ஒரு 4 நாளில் இந்த தியானத்தை ஒரு 10-20% நான் சொல்லி கொடுத்துருவேன். உங்கள் மனது ஒரு 10 மடங்கு அல்லது 15 மடங்கு தெளிவாகவும் உறுதியாகவும் அடைஞ்சிரும். அப்போது 10 மடங்கு தெளிவான மனது, 15 மடங்கு தெளிவான மனது, உறுதி, மனத்தெளிவு, மன உறுதி உங்களுக்கு கிடைக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு 2 மாதத்துலேயே வெற்றி நோக்கி இலக்கை உங்களுக்கு தெரியும். நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. லைஃப் உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஒரு 3 மாதத்தில் உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் எனக்கு மறுபடியும் ஒரு பாலாஜி பிளானுக்கு பே பண்ணி கமிட் ஆனீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் 1 இயரில் ஒரு 5 டைம் சக்ஸஸை பார்க்கலாம், 5 டைம் வெற்றியை பார்க்கலாம். மறுபடியும் பாலாஜி பிளானில் அதாவது நீங்கள் மில்லியனர் ஆயிடலாம், நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம், பல லட்சங்களை நம்ம பார்த்துடலாம். அது மாதிரி எனக்கு நீங்கள் பே பண்ணுறது மூலமாக நாம் என்ன பண்ணலாம்னா பாலாஜி பிளானில் வந்து நீங்கள் நல்லா சம்பாரிச்சிட்டு அதில் நீங்கள் எனக்கு சின்ன ஒரு அமௌண்ட் பே பண்ணுற போது லக்ஷ்மி பிளானில் வேர்ல்டு லெவல் நம்ம வந்துடலாம். ஆக்சுவலி அடுத்த நீங்கள் கம்ப்ளீட்டாக வெற்றி பிளானில் ஆரம்பித்து லக்ஷ்மி பிளான் வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா 2 வருடத்தில் உங்கள் தலைவிதியை நம்ம மாற்றி எழுதலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். ஆக்சுவலி ட்ரை பண்ணி பார்த்து வெளியே வர வழி பாருங்கள். இந்த 2 வருஷம் ஹட்டில் நான் உங்களோட ட்ராவல் பண்ணுற பொழுது உங்களுக்கு அது எளிதாக இருக்கும். ஏன்னா இந்த லாஸ்ட் 83 நாட்கள் நீங்கள் அழகாக ட்ராவல் ஆக முடியும். புகழ் மரியாதை பேசும், சாப்பிட்றதுக்கும் திரும்பி வண்டி வாங்கின ஓரளவுக்கு உங்கள் கண்ட்ரோல் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி வாழ்க்கை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடனை எதிரி நீங்கள் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு நம்ம சமாளிக்கலாம். ஸ்டில் அந்த திருமண வாழ்க்கை மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நண்பர்கள் கூட்டாளிகிட்ட நீங்கள் ஸ்டில் கவனமாக இருக்கணும். அப்போ இப்படியே நீங்கள் எப்படி 2 வருஷத்துக்கு ட்ராவல் ஆக போகிறீங்க? இப்போ 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து 2027 அந்த ஜூன் வரைக்கும் நம்ம we can be in hurdle. So better எனக்கு என்ன தோணுதுன்னா நம்ம வந்து ஒரு நல்ல பிளான் பண்ணி ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் ட்ராவல் ஆகுங்க, அல்லது தியானத்தை கற்றுட்டு ட்ராவல் ஆகுங்க. வாழ்க்கையை அண்டர் கண்ட்ரோல் வச்சுங்க. பாரு, நான் லாஸ்ட் 2.5 இயரில் ஒஸ்ட் ஆஃப் my லைஃப்பை கிராஸ் பண்ணி வந்தேன். இன்றைக்கி எவ்வளோ நல்லா உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் பாருங்கள். காரணம் தியானம். ஸோ மெடிடேஷன். அப்போ நம்ம ஜாதகத்தை பார்த்துக்கிற விதம் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளை காப்பாற்றிடும். பயன் நம்பர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். என்னோட ட்ராவல் பண்ணுங்கள், கிரேட்டாக ஜெயிக்கலாம். நன்றி நண்பர்களே.